தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. மகர ராசி இத்தனை நாள் எப்படி இருந்தீங்களோ இனி வரக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய காலில் விழுந்தா கூட எதிரிகளுக்கு மன்னிப்பே கிடையாது. நீங்க காலிதான். அதிர்ஷ்டமும் ஆபத்தும் நிறைந்தவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. ஆபத்து என்ன தெரியுமா? இவங்களை நீங்க வருத்தப்பட வச்சுட்டீங்க, இவங்களை கஷ்டப்பட்டுட்டாங்க, ஒரு துளி கண்ணீர் விட்டாலும் உங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கடவுள்கிட்ட இருந்து கட்டாயம் மறுக்காம வந்து சேருங்க. உங்களுடைய எதிரிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல பதிலடி உண்டுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு புதுமையான வாழ்க்கையை கொடுக்க போகுது. எப்பயாவது நமக்குன்னு ஒரு நல்ல காலம் வருமானு எதிர்பார்த்தீங்க இல்லையா? அந்த நல்ல காலம்ங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகுதாங்க. மகர ராசிக்காரங்க இவங்க வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, கல்விமான்னு சொல்ல முடியும். மற்றவங்களால அதிக அளவு பாராட்டப்படக்கூடியவங்க இவங்களாதான் இருப்பாங்க. சிறப்பான அறிவாற்றல் இருக்கும். அது மட்டும் இல்லாம கற்பனை திறம் அதிகமா இருக்குங்க. சின்ன பிள்ளை அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சப்ப நடந்தது கூட இப்ப வயசான காலத்துல கூட அறுபது வயசானாலும் சரி ஞாபகத்தோடு சொல்லுவாங்க. எதையும் மறுக்க மாட்டாங்க. கற்பனை திறனும் அதிகமா இருக்கும். சின்ன பிள்ளையிலிருந்து இவங்க உழைச்சு வந்து கத்துக்கிட்டவங்களா இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாவது முன்னேறணும்னு உயர்வான எண்ணத்தை வந்து மனசுல வச்சுட்டு இருப்பாங்க. உன்னத நிலையை அடையணுங்கிறதுக்காக அயராம பாடுபடுவாங்க. ரா பகலா உழைக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து இந்த மகர ராசிக்காரங்க.